GST வரி விதிப்பால் பொருளாதாரம் மேம்படும் என பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், GST வரியால் மாநிலத்திற்கு மாநிலம் விலை மாறுபாடும் ஏற்படும் நிலை தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து வகையிலும் ஒப்பீடு செய்யப்பட்டு GST வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். உற்பத்தி பொருட்களின் விலை குறைந்துள்ளதால் உணவகங்களிலும் விலை குறைந்துள்ளதாக தெரிவித்த தமிழிசை, ஆனால் உணவகங்களில் விலை உயர்ந்துள்ளதாக தவறான தகவல்களை சிலர் தெரிவிப்பதாகவும் கூறினார்.
GSTயினால் இந்த பொருளாதாரம் மேம்படும் என்பதை உலக பொருளாதார வல்லுநர்களும் இந்திய பொருளாதார வல்லுநர்களும் தெளிவாக சொல்கிறார்கள். இதில் நடைமுறை சிக்கல்கள் பலவற்றை இந்த GST அவிழ்த்திருக்கிறது. உதாரணத்திற்கு பலமுனை வரி. ஆக ஒவ்வொரு வரிக்கும் கணக்கு காண்பிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஒரே வரி ஒரே கணக்கு. அது மட்டுமல்ல, ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு செல்லும் பொழுது அந்த மாநிலத்திற்கான வரி, அந்த மாநிலத்திற்கான நடைமுறை எல்லாவற்றையும் மேற்கொள்ள வேண்டும்.